அதிர்ச்சியில் உறையும் செம்மணி, இதுவரை 33 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம். நாட்டை புதிய நிலைக்கு உயர்த்துவதே அரசாங்கத்தின் நோக்கம், ஜனாதிபதி தெரிவிப்பு. கெஹலிய ரம்புக்வெல மீது மேலும் ஒரு புதிய குற்றச்சாட்டு. நாட்டை புதிய நிலைக்கு உயர்த்துவதே அரசாங்கத்தின் நோக்கம். தற்போதுள்ள முறைமைக்கு ஏற்ப மறுசீரமைப்புகளை மேற்கொள்வதற்கு பதிலாக நாட்டை புதிய நிலைக்கு உயர்த்துவதே தற்போதைய அரசாங்கத்தின் நோக்கமாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் 100 தொடரூந்து நிலையங்களை நவீனமயமாக்கும் கனவு இலக்கு திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்து உரையாற்றிய அவர், தற்போதுள்ள அரசியல் கலாச்சாரம் மாறத் தொடங்கியுள்ளது எனவும் அதனை நிலையானதாக மாற்ற வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். நாட்டின் அனைத்து துறைகளையும் புதிய நிலைக்கு உயர்த்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். நாட்டை புதிய நிலைக்கு உயர்த்துவதற்காக செயல்படுத்தப்படும் திட்டத்தின் பொது போக்குவரத்து சேவையை வலுப்படுத்துவதில் அரசாங்கம் விசேடமாக கவனம் செலுத்தியுள்ளது. அத்துடன் தற்போதைய அரசாங்கம் பல சிற்றரசுகள் மற்றும் தனிப்பட்ட அதிகாரிகள் தங்கள் விருப்பப்படி செயற்பட்ட சகாப்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. பொது சொத்துக்களை திருடுவதற்கு நாம் அஞ்ச வேண்டும் என்பதுடன் அனைவரும் சட்டத்துக்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அதற்கமைய கையூட்டல் மற்றும் ஊழலை பற்றி நினைப்பதற்கே அச்சப்பட வேண்டியதொரு சூழ்நிலை உருவாக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதுவரை 33 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம், நீல நிற பையொன்றும் மீட்பு. செம்மணி மனித புதைக்குழியில் இன்றைய தினம் வரையான காலப்பகுதியில் 33 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை புதைக்குழி ஒன்றிலிருந்து நீல நிற பையொன்றும் சிறு துணித்துண்டு ஒன்றும் அடையாளம் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுவரை காலமும் புதைக்குழியிலிருந்து வேறு பொருட்கள் எவையும் மீட்கப்படாத நிலையில் இன்றைய தினம் பையொன்றும் துணியொன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் நான்காம் நாள் பணி இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டன. இன்றைய அகழ்வு பணிகளின் போது மேலும் மனித எலும்பு கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட மே மாதம் முதல் இன்றைய தினம் வரையில் 33 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 22 மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன.
செம்மணி இன அழிப்புக்கான மற்றுமொரு வரலாற்றுச் சான்று. செம்மணி மனித புதைக்குழிகள் மனித பேரவலத்தின் உச்சம் மட்டுமல்லாது இன அழிப்புக்கான மற்றுமொரு வரலாற்றுச் சான்று என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். அவர் தமது உத்தியோகபூர்வ எக்ஸ் பக்கத்தில் இதனை பதிவிட்டுள்ளார். அத்துடன் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மக்களின் புதைக்குழிகள் பல்வேறு பகுதிகளிலும் நிரம்பியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் தமிழ் மக்களுக்கு எதிராக இடம்பெற்ற செயற்பாடுகள் தொடர்பில் முறையான விசாரணைகளோ உரிய தீர்வையோ பெற்றுக் கொடுக்க முடியாமல் இற்றை வரை உள்ளது. குறைந்தபட்சம் இனப்படுகொலை செய்யப்பட்ட நீதியை கூட தமிழினத்தால் பெற முடியவில்லை என்பதற்கான வரலாற்று பெருந்துயரம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பாக செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியிலிருந்து சிறு குழந்தை உட்பட ஐவரின் உடல்களின் எச்சங்கள் தோண்டி எடுக்கப்பட்டன. இந்த சம்பவம் உலக தமிழர்களிடம் மிக பெரும் அதிர்வினை ஏற்படுத்தியுள்ளது. அதனைத் தொடர்ந்து மக்கள் முன்னெடுத்த அணையா தீபம் போராட்டத்தின் விளைவாக யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டர்க் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைக்குழியை நேரில் பார்வையிட்டமை தமிழ் மக்களிடையே புதிய நம்பிக்கையை துளிர்விடச் செய்கின்றது. செம்மணி போன்று ஏராளமான மனித புதைக்குழிகள் வடக்கு கிழக்கு முழுவதும் பரவியுள்ளன. அவற்றையெல்லாம் தோண்டி எடுத்து முழுமையாக விசாரித்தால் கடந்த அரை நூற்றாண்டு காலத்தில் எத்தனை பெரிய இனப்படுகொலையை தமிழர்கள் சந்தித்திருப்பார்கள் என்பது தெரிய வரும் எனவும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் குறிப்பிட்டுள்ளார். கெஹலிய மீது மீண்டும் ஒரு புதிய குற்றச்சாட்டு. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல தான் பயன்படுத்துவதாக கூறப்பட்ட மெர்சிடிஸ் பென்ஸ் வாகனத்தின் வாடகைக்காக பெருந்தொகை பணத்தை அமைச்சிலிருந்து பெற்றுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. 2 ஆண்டுகளுக்கு மேலாக மாதாந்தம் 2,40,000 ரூபாய்களை அவர் அமைச்சிலிருந்து பெற்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இது தொடர்பில் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. குறித்த வாடகை கெஹலிய ரம்புக்வெலவின் நண்பர்களில் ஒருவரின் வங்கிக் கணக்கில் வைப்பு செய்யப்பட்டுள்ளதாக விசாரணையாளர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் சுகாதார அமைச்சின் பதிவுகளின்படி அவர் பயன்படுத்தியதாக கூறப்படும் பென்ஸ் ரக சிற்றுந்து ஒருபோதும் சுகாதார அமைச்சு வளாகத்திற்கு வரவில்லை என்பதும் விசாரணையாளர்களால் குறிப்பிட்டுள்ளனர். ஏற்கனவே கெஹலிய ரம்புக்வெலவுக்கு எதிராக 2 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையிலேயே இந்த குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டுள்ளது.
கடவுச்சீட்டு விநியோகம் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. கடவுச்சீட்டு விண்ணப்பத்தை ஒப்படைப்பதை துரிதப்படுத்துவதற்கும் விரைவாக கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதற்கும் எந்தவொரு இடைத்தரகருக்கும் பணம் கொடுப்பதனை தவிர்க்குமாறு குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் பொதுமக்களை கோரியுள்ளது. அதன்படி கடவுச்சீட்டுக்காக செலுத்த வேண்டிய கட்டணத்தை திணைக்களத்தின் சிதார்பர கர்மபீடத்தில் மாத்திரம் செலுத்தி பற்றுச்சீட்டை பெற்றுக்கொண்டு கடவுச்சீட்டு விநியோக கர்மபீடத்தில் மாத்திரம் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறு கோரப்பட்டுள்ளது. அதன்படி ஜூன் மாதம் 2ஆம் தேதி முதல் பத்திரமுல்லையில் உள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் தலைமை அலுவலகத்தில் ஒருநாள் மற்றும் சாதாரண சேவைகளின் கீழ் கடவுச்சீட்டு வழங்குவதற்கான டோக்கன் அட்டைகள் வழங்கும் பணி காலை 6:30 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை முன்னெடுக்கப்படுகின்றன. அத்துடன் ஒருநாள் சேவைக்காக அன்றைய தினத்துக்கு நேர முன்பதிவு செய்த விண்ணப்பதாரர்களும் அவசர அல்லது முன்னுரிமை தேவைகளை கொண்ட விண்ணப்பதாரர்களும் இந்த காலப்பகுதியினுள் ஒருநாள் சேவையினூடாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும். இதனிடையே குறித்த காலப்பகுதியில் கடவுச்சீட்டு பெறுவதற்கு வருகை தரும் அனைத்து விண்ணப்பதாரர்களும் டோக்கன் அட்டைகள் வழங்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே முதல் நாள் இரவிலிருந்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் முன்வரிசையில் நிற்க வேண்டிய அவசியமில்லை. உரிய நாளில் காலை 6 மணிக்கு பின்னர் வந்து அனைத்து தேவைகளையும் இடையூறில்லாமல் பூர்த்தி செய்ய முடியும் எனவும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. உரித்தற்ற காணிகளை அரசுடைமையாக்கும் வர்த்தமானி மீளப் பெறப்பட்டது. உரிமை கோரப்படாத காணிகளை அரசுடைமையாக்கும் வகையில் பெயரிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை மீளப்பெறும் வகையில் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் இதுவரை 12 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சந்தேக நபர் பற்றிய சில தகவல்கள் ஏனைய சந்தேக நபர்களின் மூலம் தெரிய வந்துள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறியுள்ளார். சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட 8 இந்திய மீனவர்கள் கைது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீன்பிடி படகு ஒன்று மன்னார் வடக்கு கடற்பரப்பில் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கை கடற்படையினர் இன்று அதிகாலை மன்னாருக்கு வடக்கே இலங்கை கடற்பரப்பில் மேற்கொண்ட சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது இந்த இலங்கை கடற்பரப்பில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த இந்திய மீன்பிடி படகொன்றுடன் 8 இந்திய மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். அதன்படி மன்னாருக்கு வடக்கே இலங்கை கடற்பரப்பில் நுழைந்து சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட இந்திய மீன்பிடி படகுகள் பலவற்றை வடமத்திய கடற்படை கட்டளை பிரிவினர் அவதானித்ததோடு அந்த மீன்பிடி படகுகள் இலங்கையிலிருந்து அகற்றும் விசேட நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்டு வந்த இந்திய மீன்பிடி படகொன்றை சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு இலங்கை கடற்படையினர் சோதனை செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து எல்லை விதிகளை மீறி சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த 8 இந்திய மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். இந்த நடவடிக்கையின் போது கைப்பற்ற இந்திய மீன்பிடி படகுடன் அதிலிருந்த இந்திய மீனவர்கள் மன்னாரில் உள்ள தாழ்பாடு படகுத்துறைக்கு கொண்டு வரப்பட்டு மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக மன்னார் மீன்வள ஆய்வாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். போக்குவரத்து நெரிசலை குறைக்க அரசாங்கம் புதிய முயற்சி. 2 புதிய தொடருந்து மார்க்கங்களை நிர்மாணிப்பதற்கும் நீண்ட காலமாக கைவிடப்பட்ட சுற்றுலா பாதையை புதுப்பிப்பதற்கும் அரசாங்கம் முன்மொழிவுகளை முன்வைக்கவுள்ளது. நாட்டின் தொடருந்து உட்கட்டமைப்பை நவீனமயமாக்குவதற்கும் பொது போக்குவரத்தை வலுப்படுத்துவதற்கும் பரந்த உந்துதலின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 100 தொடருந்து நிலையங்களை நவீனமயமாக்குவதை நோக்கமாக கொண்ட கனவு இலக்கு திட்டத்தின் அங்குரார்ப்பண விழாவில் உரையாற்றிய போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க 2 புதிய தொடருந்து மார்க்க திட்டங்களை அறிவித்தார். அதற்கமைய கொட்டாவ அவிசாவளைக்கு இடையில் தொடருந்து பாதையை சீரமைப்பதற்கும் தொடர்ந்து அவிசாவளையிலிருந்து தொடருந்து மார்க்கத்தை இரத்தினபுரி வரை நிர்மாணிப்பதற்கான முன்மொழிவுகளும் முன்வைக்கப்பட்டுள்ளன. போக்குவரத்து நெரிசல் குறித்த கவலை அதிகரித்து வரும் நிலையில் இந்த முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை முன்னைய காலத்தில் சுற்றுலாவுக்கு பயன்படுத்தப்பட்ட நுவரெலியா நானுஓயா தொடருந்து மார்க்கத்தை மீண்டும் கட்டியெழுப்புவது குறித்து தனியார் துறையுடன் இணைந்து பரிசீலிக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். கச்சைதீவு தாரை வார்ப்பு தீர்மானம் சட்ட ரீதியானது, ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிப்பு. இலங்கைக்கு சொந்தமான கச்சை தீவானது இங்குள்ள 2 கோடி மக்களின் இறைமை எனவும் அதனை எவராலும் மீள பறிக்க முடியாது எனவும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அண்மையில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கச்சைதீவு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது முதல் கடற்தொழிலாளர்களின் கைதுகள் அதிகரித்து வருவதாகவும் கச்சைதீவு தாரைவார்ப்பு தொடர்பான தீர்மானம் தவறானது எனவும் பொருள்படும் வகையில் கருத்து தெரிவித்திருந்தார். இதுகுறித்து ஊடக சந்திப்பொன்றில் கருத்து வெளியிடும் போதே அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எனவே சர்வதேச சட்டங்களுக்கு அமைவாகவும் சர்வதேச ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட நிலையிலேயே இலங்கையிடம் கச்சைதீவு ஒப்படைக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவுடனான நெருக்கமான வர்த்தக ஒத்துழைப்பினை இழக்கும் இலங்கை. தேயிலை, சுற்றுலாத்துறை மற்றும் பரந்த வர்த்தக நடவடிக்கைகள் குறித்து இலங்கை அதிக கவனம் செலுத்த தவறியதனால் ரஷ்யாவுடனான நெருக்கமான வர்த்தக ஒத்துழைப்பினை இலங்கை இழந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை ரஷ்யாவில் நிலை கொண்டுள்ள இலங்கை வர்த்தக மற்றும் தொழில்துறை தொழிலாளர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் ஜகத் சந்திரவன்ச தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதார மேம்பாட்டுக்கு தமது முழு ஆதரவினை வழங்க ஆர்வமாக இருந்த ரஷ்யாவுடனான இறுக்கமான தொடர்பு தற்போது மந்த நிலையில் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மற்றும் ரஷ்யாவுடனான பரஸ்பர உறவினை மேம்படுத்துவது குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யா இலங்கை தேயிலையினை இறக்குமதி செய்யும் முன்னணி நாடாக திகழ்கின்றது. கடந்த 2023ஆம் ஆண்டில் இலங்கை ரஷ்யாவுக்கு 122 மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான தேயிலையினை ஏற்றுமதி செய்துள்ளது. அதேபோன்று 2023ஆம் ஆண்டில் இலங்கை ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி செய்த ஏற்றுமதியின் மொத்த பெறுமதி 144.2 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. அதே கால பகுதியில் 393.55 மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான இலங்கை பொருட்கள் ரஷ்யாவினால் இறக்குமதி செய்யப்பட்டன. விமானத்தில் கருகிய வாசனை, தரையிறக்கப்பட்ட விமானம். சென்னைக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானத்தில் கருகிய வாசனை வந்ததால் குறித்த விமானம் அவசரமாக மும்பையிலேயே தரையிறக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து விமானத்தில் இருந்த பயணிகள் வேறு விமானத்துக்கு மாற்றப்பட்டதாக ஏர் இந்தியா விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பயணிகளின் பாதுகாப்பே எமக்கு முக்கியம் எனவும் குறித்த நிறுவனம் கூறியுள்ளது. பிரான்சில் புகைப்பிடிக்க தடை. ஐரோப்பிய நாடான பிரான்சில் புகைப்பிடிக்கும் பழக்கத்தால் நாளொன்றுக்கு 200 பேர் பலியாகின்றனர் என அந்த நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் உணவகங்கள், பொது இடங்களில் புகைப்பிடிப்பதற்கு பிரான்ஸ் ஜனாதிபதி தடை விதித்துள்ளது. மேலும் குழந்தைகள் செல்லும் கடற்கரைகள், பூங்காக்கள், விளையாட்டு மைதானங்கள் உள்ளிட்ட பகுதிகளிலும் புகைப்பிடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறை ஜூலை 1 முதல் அமுலுக்கு வருகின்றது. இதேவேளை இதனை மீறுபவர்களுக்கு எதிராக 130 யூரோ வரை அபராதம் விதிக்கப்படும் எனவும் அந்த நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.